வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது திருமழிசை ஆழ்வாரை பற்றி. இந்த பதிவு வரும்போது மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு ஆழ்வாரை பற்றி பதிவாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எங்களுக்கு தோன்றியது. இந்த திருமழிசை ஆழ்வார் வந்து ஆழ்வார்கள்ல நாலாவதாக கருதப்படக்கூடிய alwar. இதுக்கு முன்னது பதிவுல பார்த்தோம், அந்த முதல் ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் அப்படின்ற அந்த மூணு ஆழ்வார்களை பற்றி அந்த பிரபந்தம் பிறந்த கதையை பற்றியும் பார்த்தோம். அப்படி இந்த திருமழிசை ஆழ்வாரோட வரலாறு பார்த்தோம்னா இருவேறு வரலாறுகள் குறிப்பிடுகிறது. முதல்ல வரலாறு வந்து அவர் முதல்ல சைவத்தை தழுவி சிவவாக்கியர் அப்படிங்கிற பேர்ல இருந்ததாகவும், அவர் சிவவாக்கியம் இயற்றியதற்கு அப்புறம் சைவர்களோடு ஒரு கருத்து வேறுபாட்டினால் வைணவ மதத்தை தழுவி வந்ததாகவும் ஒரு கருத்து சொல்வார். ஆனா வேறு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, சிவவாக்கியர் வேற நபர், திருமழிசை ஆழ்வார் வேறு நபர் அப்படின்னு. ஆனா ஒத்த கருத்தை இருந்த வைத்திருந்த நபர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுகிறது. இன்னொரு வரலாறு வந்து திருமழிசை ஆழ்வார் திருமழிசை என்னும் ஊர்ல பார்கவ முனிவருக்கும் கனகாங்கிங்கிறவங்களுக்கும் மகனாக தை மாதத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்ததாக குறிப்பிடுவார். அது மாத்திரம் இல்ல, அவர் வந்து பெருமாள் ஏந்தி இருக்கும் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த முதல் ஆழ்வார்களும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அம்சமாக கருதப்படுகிறார்கள். அந்த பெருமாள் ஏந்தி கொண்டிருக்கும் ஆயுதங்களின் அம்சமாக கூறுவார்கள். பொய்கை ஆழ்வார் வந்து அந்த பாஞ்சசன்யம் சங்கு அதன் அம்சமாகவும், பூதத்தாழ்வார் வந்து கௌமோதகி அப்படிங்கிற அந்த கதையின் அம்சமாகவும், பேயாழ்வார் வந்து நந்தகம் அப்படிங்கிற அந்த வாள் அம்சமாகவும் பிறந்ததாகவும், இவர் திருமழிசை ஆழ்வார் வந்து சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பார்கவ முனிவருக்கும் கனகாங்கிக்கும் பிறந்திருந்தாலுமே சில நாட்களில் அந்த பிரம்பு வேலை செய்யக்கூடிய ஒரு தம்பதியினர் திருவாளன் பங்கைய செல்வி அப்படிங்கிற ஒரு தம்பதியர் வந்து அவரை எடுத்து வளர்த்ததாக குறிப்பிடுவார்கள். அவருக்கு வேறு பெயர்களும் கூட உண்டு. பக்திசாரர், உரையில் இடாதவர், குடமூக்கில் பகவர், திருமழிசையார், திருமழிசை பரான் அப்படின்னு சொல்லி வேறு பெயர்களும் உண்டு. இவருக்கு பின்னாடி வேறு சில சுவாரஸ்யமான கதைகளும் உண்டு. இவருடைய சிஷ்யனாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தவர் பேரு கணிகண்ணன். அவர் வந்து திருவெஃகா அப்படிங்கிற அந்த கோயில்ல இருந்த பெருமாளுக்கு நித்திய சேவைகள் செய்து கொண்டு ஆழ்வாரோட பல காலம் அங்கே இருந்து கொண்டிருந்தார். அவங்களோட சேர்ந்து ஒரு வயதான பெண்மணியும் வந்து அந்த கோயில் கைங்கரியங்களை செய்து கொண்டு அங்க கோயிலை சுத்தப்படுத்துறது, கோலமிடுதல், இந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டிருந்த இந்த வயதான பெண்மணி வந்து பலகாலம் அந்த பெருமாள் சேவை செய்ததனால் alwar வந்து அவங்களோட விருப்பப்படி அந்த பெண்மணியை வந்து இளமையாகும்படி செய்தார். இதை அறிந்த அந்த அந்த நாட்டு அரசன், அந்த பல்லவ அரசன் வந்து கணிகண்ணன் மூலியமா தன்னையும் இளமையாக்கும்படி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதுக்கு அந்த கணிகண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, அதெல்லாம் என் குருநாதர் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொன்னதும் இந்த பல்லவ மன்னன் கோவப்பட்டு கணிகண்ணனையும் திருமழிசை ஆழ்வாரையும் வந்து நாடு கடத்த சொல்லி உத்தரவிட்டுட்டான். ஊரை விட்டு கிளம்ப சொல்லிட்டாங்களே, கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்ட்டு கணிகண்ணன் கிளம்புறாரு, நானும் கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெருமாள்கிட்ட வந்து ஒரு பாட்டு பாடி, நானும் கிளம்புறேன் கணிகண்ணனும் கிளம்புறான், நீயும் பைனாக பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னதும் பெருமாள் அவரோட பாம்பு படுக்கையை சுருட்டிட்டு கிளம்பிட்டாராம். அதை அந்த பாட்டு வடிவுல ஒரு தனிப்பாடல்ல இந்த செய்தியை வந்து குறிப்பிடுறாங்க. பாடல் இதுதான்: கணிகண்ணன் போகின்றான் காமுறு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு. இந்த பாட்டை பாடினதும் பெருமாள் அவரோட பாம்பு படுக்கையை சுருட்டிட்டு alwar கூடவும் கணிகண்ணன் கூடவும் வந்து ஊரை விட்டே கிளம்பி போயிட்டாங்க. அங்க பெருமாள் இல்லாததுனால அங்க இருக்கிற மற்ற தேவதைகளும் அந்த கோயிலை விட்டு கிளம்புனதும் கோயிலே வெறிச்சோடி காணப்பட்டது. அப்போதுதான் அந்த பல்லவ மன்னன் வந்து தன் தவறை உணர்ந்து போய் ஆழ்வார்கிட்ட மன்றாடி கெஞ்சி கேட்டு, நீங்க திரும்ப வந்துடணும், தெரியாம தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆழ்வார்கிட்ட மன்றாடி கேட்டதும் சரி alwar வந்து மன்னிச்சு மறுபடியும் அந்த திருவெஃகா தலத்துக்கே திரும்ப வந்துட்டார். அப்போ வர்றப்ப வந்து பெருமாளையும் சேர்ந்து வர சொல்லணுமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பாட்டு பாடினாராம். கணிகண்ணன் போக்குளிந்தான் காமுறு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்குளிந்தேன், நீயும் உந்தன் பையனாகப்பாய் படுத்துக்கொள் அப்படின்னதும் அந்த திருவெஃகா தலத்துல மறுபடியும் வந்து படுத்துக்கொண்டாராம். அப்படி இவங்க ஒரு நாள் தங்கி இருந்த அந்த ஊருக்கு பேர் வந்து ஓர் இரவு இருக்கை, உண்மையான பேரு. அது இப்போ மருவி ஓரிக்கை ஓரிக்கைங்கிற பேர்ல அந்த ஊர் அழைக்கப்படுகிறது. திருமழிசை ஆழ்வார் சொன்ன சொல்லுக்கு கேட்டு பெருமாள் நடந்ததனால் அந்த பெருமாளுக்கு வந்து சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பெயர். திருமழிசை ஆழ்வார் இயற்றிய பாசுரங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு கேட்டா இரண்டு வேறு செய்யுள் தொகுப்புகள். ஒண்ணு வந்து நான்முகன் திருவந்தாதி, இன்னொன்னு வந்து திருச்சந்த விருத்தம். இந்த நான்முகன் திருவந்தாதியில தொண்ணூத்தி ஆறு பாசுரங்களும் திருச்சந்த விருத்தத்தில் நூத்தி இருபது பாசுரங்களும் இருக்கக்கூடிய தொகுப்பு. நான்முகன் திருவந்தாதியில வந்து நாராயணனே ஒரே கடவுள், அவர்தான் உய்யும் வழிக்கு இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து அங்க நிலைநிறுத்துறார். அந்த பாடல்கள் எல்லாமே அந்த அந்தாதி வடிவிலையும் அந்த முதல் அந்தாதிகள் இருந்த மாதிரி ஒரு மாலை வடிவிலையும் அமைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த நான்முகன் திருவந்தாதியிலிருந்து சில சுவாரஸ்யமான பாடல்களை இப்ப பார்ப்போம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலேயே முழுமையும் இருக்கக்கூடியது வந்து அந்த சரணாகதி தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சரணாகதி தத்துவத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரியாகவும் அவருடைய ஆழ்ந்த பக்தியும் வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களாகவும் அமைந்திருக்கு. இது மாத்திரம் இல்ல, இந்த பாடலோட அந்த இந்த சொல்லாடல் இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த ஈரத்தமிழ் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நான்முகன் திருவந்தாதியிலிருந்து சில பாடல்களை இப்போது பார்க்கலாம். முதல் பாடல் ஆரம்பிக்கும் போதே வந்து நான்முகனை வைத்துதான் ஆரம்பிக்கிறார். நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான், யான்முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன், ஆள்பொருளை சிந்தாமல் குன்மின் நீர் தேர்ந்து. பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான்முகனான அந்த பிரம்மனை நாராயணன் படைத்தார். நான்முகன் வந்து தன்னுடைய இணையாக ஈஸ்வரனை படைத்தார், சங்கரனை படைத்தார். நாராயணன் என்னும் அந்த ஆள்பொருளை வந்து அறிவிப்பதற்காக இந்த அந்தாதி வடிவிலே இருக்கிற பாடல்களை நான் அறிவிக்கிறேன், அதை கேட்டு உணர்ந்து நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல முதல் பாடலை துவக்குகிறார். அடுத்த பாடல்லே பார்த்தா நாராயணன் ஒருவனே கடவுள், அவர்னால தான் வந்து எல்லாருக்குமே அந்த மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து அதுல பதிவு பண்றார். தேரும் கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பர் ஆறும் அறியார் அவன் பெருமை ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால் அப்படின்னு அந்த இரண்டாவது பாடலை குறிப்பிடுறார். அதுல நாராயணன் ஒருவனே தெய்வம் எனவும் அவன் பெருமையை யாருமே அறிய மாட்டார்கள். நினைக்கும் பொருள் மனதளவிலே நினைக்கும், அதாவது ஓறுதல் அப்படிங்கிறது வந்து மனதளவில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுதல் அல்லது நினைத்துக் கொள்ளுதல். அந்த பொருள் முடிவும் அத்தனையும் எத்தவம் செய்தார்க்கும் எப்பேற்பட்ட தவம் செய்தார்க்கும் கடைசியா உய்யும் வழி யாரு அப்படின்னு பார்த்தா நாராயணன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அங்க பதிவிடுறார். அந்த பெருமாள் மேல இருந்த பக்தி மேலீட்டினால் அவர் குறிப்பிடும் அந்த சரணாகதி தத்துவமும் பெருமாள் தான் எல்லாவற்றிற்கும் உயர்ந்த ஒரு பொருள், அவர் மூலியமா தான் ஒருவர் உய்ய முடியும் அப்படிங்கிற அந்த கருத்தையும் அதுல பதிவு பண்றார். அவர் வைத்திருந்த அந்த பக்தி, பெருமாளிடம் இருந்த அந்த ஒரு சரணாகதி அவரை வந்து அடுத்த நிலையில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பாட கருத்தையும் அங்க பதிவு பண்றார். உன்னுடைய அருள் வந்து எப்படி எனக்கு கிடைச்சிரும், அதாவது இது நான் இன்னைக்கு நாளைக்கு அப்படிங்கிற பேதமே கிடையாது, என்னைக்கும் கிடைச்சிரும். என்னுடைய தெய்வம் நீ, நீ இல்லாமல் நான் இல்லை, அதே சமயம் நான் இல்லாமல் நீ இல்லை. ஒரு தெய்வம் இல்லாம பக்தன் இல்லை, பக்தன் இல்லாமல் தெய்வம் இல்லை அப்படிங்கறத அந்த தெய்வத்துக்கிட்டே சொல்ற அளவுக்கு ஒரு மனதைரியமும் அந்த நெருக்கமும் அவர் பெருமாளோடு கொண்டிருந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்ல இருக்கக்கூடிய அந்த சான்று. இந்த பாடல் இதுதான். இன்றாக நாளையே ஆக இனி சிறிதும் நின்றாக நின்னருள் என்பாளதே நன்றாக நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாராயணனே நீ என்னை அன்றி இலை. இந்த பாடல்ல குறிப்பிடுற விஷயம், உன்னுடைய அருள் இன்னைக்கு கிடைக்கட்டும், இல்ல நாளைக்கு கிடைக்கட்டும், இல்ல இன்னும் சில காலம் கழிந்து கிடைக்கட்டும், ஆனா உறுதியா உன்னுடைய அருள் எனக்கு கண்டிப்பா இருக்கு, உன்னுடைய அருள் என்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு உரிமையும் கண்டிப்பா அருள் செய்வாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் குறிப்பிடுறார். நீதான் என்னுடைய தெய்வம், நீ இல்லாமல் நான் இல்லை. அதே சமயம் ஒரு தெய்வத்துக்கு ஒரு பக்தன் தேவை, பக்தனாக நான் இருக்கிறேன், நான் இல்லாம நீ வந்து அந்த தெய்வ நிலையில உன்னால இருக்க முடியாது, எனக்கு அருள் செய்யாமல் உன்னால சிறிது காலம் கூட இருக்க முடியாது, கண்டிப்பா நீ எனக்கு அருள் செய்வாய் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்துல சரணாகதி தத்துவம் மட்டும் இல்ல, அந்த தெய்வத்தின் மீது உரிமையும் எடுத்து இந்த பாடல்ல அவர் பதிவிடுறார். இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் வந்து நாராயணன் ஒரு உயர்ந்த தெய்வம், அவர்னால மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை உண்டாகுங்கிற ஒரு ஒரு பாடல்லையும் வந்து அவர் குறிப்பிடுறார். மேலும் திருவேங்கடம் வேங்கடமுடையான் மேல அளவு கடந்த பக்தியும் இருப்பதனால் இந்த நான்முகன் திருவந்தாதியில நிறைய இடங்கள்ல வந்து திருவேங்கடத்தானை வந்து குறிப்பிடுகிறார். அப்புறம் கடைசியா அவரு முடிக்கிற பாட்டு, இனி அறிந்தேன் ஈசனுக்கும் நான்முகர்க்கும் தெய்வம், இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாராயணன் நீ நன்கறிந்தேன் நான். இந்த கடைசி பாடல்ல நான்முகனுக்கும் ஈசனுக்கும் நீதான் தெய்வம், அதுபோக எல்லாத்துக்கும் காரணம் நீதான், கற்றவையும் நீதான், கற்பவையும் நீதான், நற்செயல்களை செய்யக்கூடிய செயல்களும் நீதான் அப்படிங்கிறதை நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல இந்த பாடலை கடைசியில முடிக்கிறார். இந்த முதல் பாடலும் நான் நான்முகன்னு ஆரம்பிச்சு கடைசியா முடிக்கிறதும் வந்து நான் முடிச்சு அந்த ஒரு மாலை வடிவுல இந்த நான்முகன் திருவந்தாதியை அவரு முடிக்கிறார். அப்படி இந்த பாடல்களை படிக்கும் போதே பார்த்தா அப்படி ஒரு ஈடுபாடு, அவர் பெருமாள் மேல் வைத்திருந்த அந்த பக்தி அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப அழகா புலப்படும். மற்ற ஆழ்வார்களையும் மிஞ்சி ஒரு ஒரு தைரியமா தெய்வத்திடமே வந்து நீ இல்லைன்னா நான் இல்ல, நான் இல்லைன்னா நீ இல்ல அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை வந்து அங்க பதிவு பண்றாருன்னா அப்ப தெய்வத்தோட எவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கணும் அப்படிங்கறது அந்த பாடல்ல இருந்து அது நமக்கு புலப்படுது. இந்த அடுத்த படைப்பான திருச்சந்த விருத்தம் எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பாடலும் வந்து சந்தநயம், ஓசை நயம், அந்த கலகல கலகலன்னு அந்த பாட்டிலே ஒரு அந்த வைப்ரன்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த பாடல்ல வந்து பல ஆழமான கருத்துக்களை வந்து ரொம்ப சாதாரணமா சொல்லி முடிச்சிருப்பாரு. சில பாடல்கள் வந்து அதை படிச்சு பொருள் கொள்றதுக்கே வந்து நமக்கு தலை சுத்தும். திருச்சந்த விருத்தத்துல இருந்து ஒரு சில பாடல்களை பார்ப்போம். இந்த முதல் பாடலே வந்து என்ன அப்படின்னு கேட்டா அந்த நாராயணனின் வடிவம் எந்தெந்த வடிவத்துல அவரு பார்க்க முடியுது அப்படிங்கறத வந்து அதுல பதிவு பண்றாரு. பூனிலாய மைந்துமாய் புனர்க்க நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் நீனிலாய ஒன்றுமாய் வேறு வேறு தன்மையா நீனிலாய வண்ணன் என்ன யார் நினைக்க வல்லரே. இயற்கையில இருக்கிற விஷயங்களை வச்சு அந்த பெருமாளின் வடிவங்களை வந்து இதுல பதிவு பண்றாரு. பூனிலாயம் ஐந்துமாய் அப்படின்னா அந்த பூமிக்கு வந்து ஐந்து குணங்கள் உண்டு. இப்ப நமக்கு எப்படி அந்த ஐந்து உணர்வுகள் இருக்கிறதோ, பார்த்தல், கேட்டல், தொடுதல், சுவைத்தல், முகருதல், அது மாதிரி அந்த பூமிக்கு வந்து ஐந்து வகையான அந்த குணங்கள் உண்டு. அந்த பூமியை வந்து பார்க்க முடியும், சுவைக்க முடியும், கேட்க முடியும், தொட முடியும், அப்புறம் அதை முகர முடியும். இந்த ஐந்து குணங்களும் இருக்கக்கூடியதுதான் அந்த பூமியோட நிலை. அடுத்தது நீருக்கு வந்து நான்கு குணங்கள் மட்டும்தான். அதுக்கு வந்து மற்ற குணங்கள் உண்டு, ஆனா மனம் கிடையாது. அடுத்து தீக்கு வந்து எப்படின்னா அதுல இருந்து ஒண்ணு குறைந்து மூன்று குணங்கள் மட்டும்தான். அதுக்கு மனமும் சுவையும் கிடையாது, ஆனா உருவம் இருக்கு, ஓசை இருக்கு, அதை தொட்டும் பார்க்க முடியும். அந்த உணர்வு இருக்கக்கூடிய அந்த மூன்று குணங்கள் வந்து தீக்கு இருக்கு. அதுவே காற்றுக்கு வந்து அதுவும் குறைந்து இரண்டு குணங்கள் மட்டும்தான். காற்றை வந்து நம்மளால அதை உணர முடியும், அப்புறம் சப்தம். ஆனா ஆகாய வெளிக்கு வந்து ஒரே ஒரு குணம் மட்டும்தான், அது சப்தம் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை இதுல பதிவு பண்றாரு. அப்படி ஒவ்வொரு பொருளிலும் வேறு வேறு குணங்களோடு வேறு வேறு தன்மையோடு அந்த எம்பெருமானானவர் தோற்றமளிக்கின்றார். அப்படி வேறு வேறு தன்மை இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து உன்னால் மட்டுமே முடியும், உனக்கு மட்டுமே அந்த இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது அப்படிங்கிற பாட்டுல பதிவு பண்றார். சங்ககால நூலான பரிபாடல்லையும் வந்து இந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த பரிபாடல் பாட்டை வந்து திருமழிசை ஆழ்வார் மிகவும் ரசித்து ரசித்து பாடிதான் இந்த பாடலை எழுதியிருக்கணுங்கிறது வந்து உரை எழுதியவர்களுடைய கருத்து. இந்த பரிபாடல்ல வர பாட்டு இதுதான். சுவைமை இசைமை தோற்றம் நாற்றம் ஊறு அவையும் நீயே, அடுபோர் அன்னால் அவை அவை கொள்ளும் கருவியும் நீயே, முந்தியாம் கூறிய ஐந்தனுள்ளும் ஒன்றினில் போற்றிய விசும்பும் நீயே, இரண்டினில் உணரும் வழியும் நீயே, மூன்றின் உணரும் தீயும் நீயே, நான்கின் உணரும் நீரும் நீயே, ஐந்துடன் முற்றிய நிலனும் நீயே, அதனால் நின் மருங்கில் மூவேல் உலகமும் மூலமும் மரணமும் முதன்மையில் இகந்த காலமும் விசும்பும் காற்றோடு கனலும் அப்படின்னு அந்த பரிபாடல் பாட்டு. அதோட நடை எப்படி போகிறது. அந்த பரிபாடல் அதுல எழுதியவர் வந்து அந்த நல்லெழுதியார் அப்படிங்கிற அந்த புலவர் இதே கருத்தை பெருமாளுக்கு வந்து குறிப்பிடுகிறார். விசும்புல ஒரு குணத்தோடும், வழியில அதாவது காற்று அப்படிங்கிறதுல வந்து இரண்டு குணத்தோடும், தீயில வந்து மூன்று குணத்தோடும், நீரில் நான்கு குணத்தோடும், நிலத்தில் ஐந்து குணத்தோடும் இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து பெருமாளுக்கு குறிப்பிடும் பரிபாடல் பாடல். இந்த பாட்டை மிகவும் ரசித்து இந்த பூநிலாயம் ஐந்துமாய் புனர்கன்ற நான்குமாய் அப்படிங்கிற அந்த பாட்டை வந்து alwar இயற்றியிருக்கிறார். அப்போ அந்த இயற்கையில இருக்கிற விஷயங்களையும் பெருமாளுக்கு இருக்கிற குணங்களையும் வந்து இதுல ஒப்பிட்டு இந்த பாடல் கருத்து வந்து பலகாலமாய் தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதே பாடலைத்தான் மாணிக்க வாசகரும் போற்றி திருவகவல் அப்படிங்கிற அந்த திருவாசக பதிகத்துல அவர் குறிப்பிடுகிறார். பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அப்படின்னு இந்த மாணிக்க வாசகரோட பாடலையும் இதே குணங்களை வைத்து சிவனோடு ஒப்பிடுகிறார். இந்த ஐந்து ஐந்து குணங்கள், நான்கு குணங்கள், மூன்று குணங்கள், இரண்டு ஒன்று அப்படின்னு அந்த அந்த குணங்களை வந்து சிவனோட ஒப்பிட்டு சிவனுக்கு இருக்கக்கூடிய குணங்களாக மாணிக்க வாசகரும் பதிவு செய்கிறார். அப்படி அந்த தெய்வங்களுக்கு இயற்கையில இருக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து தெய்வங்களின் உருவங்களை நம் முன்னோர்கள் மேற்கொண்டு ஆழ்வார்களும் சரி நாயன்மார்களும் சரி அந்த இயற்கையில இருக்க குணங்களையும் வந்து தெய்வத்துக்கு ஒப்பிட்டு அதை பதிவு பண்ணியிருக்காங்கிறது வந்து இந்த பாடல்கள் மூலமா நம்ம தெரியும். அது மாத்திரம் இல்ல, அவரு திருமழிசை ஆழ்வார் வந்து இயற்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ஒரு பெரிய கருத்தை வந்து அதுல ரொம்ப சுலபமா அந்த அனாலஜின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒப்பு உவமைய ஒன்ன காட்டி அந்த இறையின் குணம், அந்த பெருமாளின் குணத்தை வந்து அதுல ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லிடுறாரு. அப்படி ஒரு பாடல் தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பாடல். தன்னுளே திரைத்தலும் தரங்கவென் தடங்கடல் தன்னுளே திரைத்தலும் தடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திருந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நீர்மை நிற்க நின்றதே. இந்த பாட்டை படிக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரிதம், ஒரு நல்ல ஓசை நயம், சந்தம் எல்லாம் வந்து நம்மளே நம்மளை அறியாம ஒரு ஆட வைக்கக்கூடிய ஒரு தன்மையிலே எழுதியிருப்பார். பாட்டோட சிறப்பே அதுதான். இந்த பாட்டோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு கடலிலிருந்து எப்படி அலை திரைத்தெழுந்து தோன்றுகிறதோ அப்படி அவ்வளவு பெரிய அலை தோன்றினாலும் கடைசியில அது போய் எங்க அடங்குது அப்படின்னு கேட்டா அந்த கடலுக்குள்ளேயே போய் அடங்குது. எவ்வளவு பெரிய அலை வந்தாலுமே மறுபடியும் அந்த கடலுக்குள்ளேயே போய் அடங்குவது போல எம்பெருமானிலிருந்து தோன்றக்கூடிய நடப்பவும் நிற்பவும் திரிபவும் எல்லாமே வந்து கடைசி அந்த எம்பெருமானோட இதுக்குள்ளேயே போய் அடங்குவதை நம்ம பார்க்க முடியும். அதுதான் அந்த எம்பெருமானுடைய சக்தி அல்லது அவரோட தன்மை அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிவு பண்றாரு. இதுல பார்த்தா ஒரு பெரிய விஷயம், ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டுல ரொம்ப சுருக்கமா புரிய வைக்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இது பாமரனும் படிக்கிறப்ப வந்து ரொம்ப அழகா புரிஞ்சுக்கும். பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்ப வந்து என்ன தேவை, பெருமாளிடம் பக்தி கொள்வதற்கு என்ன தேவை அப்படிங்கிறப்ப வந்து அவரையே ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு, பெருமாள் வேற எதையுமே பார்க்கறது இல்லை, உன்னுடைய குலத்தை பார்ப்பதில்லை, உன்னுடைய வசதியை பார்ப்பதில்லை, உன்னுடைய அறிவை பார்ப்பதில்லை, அவர் பார்ப்பது மொத்தமா சுத்தமான அன்பு, பக்தி. இதை மட்டும்தான் வந்து பெருமாளுக்கு தேவை. அது இருந்ததுன்னா போதும், நீயும் ஒரு பக்தனாகலாம். அதற்கு உதாரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை பதிவு பண்றேன். குலங்களாய ஈரிரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன், நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன், புலங்களைந்தும் வென்றிலேன், பொறியிலேன் புனிதனேன், இலங்குவாதம் அன்றி மற்றோர் பற்றிலேனெம் ஈசனே அப்படின்னு. இதுல குறிப்பிடுறது வந்து இந்த நான்கு குலங்கள்ன்ற இருக்கக்கூடிய அந்த குலங்கள்ல ஒரு குலத்திலையும் நான் பிறக்கவில்லை, அதனால அந்த குலம்ங்கிறது வந்து என்கிட்ட கிடையாது. இருக்கிற நல்ல நூல்கள் ஏதாவது படிச்சிருப்பனா அப்படின்னு கேட்டா நாவால் நல்ல நூல்களை நான் ஓதியது கூட கிடையாது. இந்த புலன அடக்கம் அப்படிங்கிற அந்த ஐந்து ஐம்புலன்களை அடக்கி அந்த தவம் இயற்றுவோருக்கு உண்டான அந்த குணங்களை வைத்திருந்தனா அதுவும் கிடையாது. எனக்கு இருந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பெருமாளின் பொற்பாதங்களை நினைத்து கொண்டு வேறு நினைப்பில்லாமல் அதிலேயே சரணாகதி அடைந்ததனால் அந்த பெருமாள் எனக்கு அருள் செய்தார் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை வந்து இந்த பாட்டுல பதிவு பண்றார். பக்தர்களுக்கு வந்து உண்மையான பக்தியும் அந்த நினைப்பும் இறைவன் மேல் இருந்தால் அவர் கண்டிப்பாக அருள் செய்வார், மற்றது வந்து எதுவுமே கணக்கில்லை அப்படிங்கிற அந்த ஒரு மிக பெரிய கருத்தை வந்து அதுல பதிவு பண்றார். ரொம்ப பெரிய விஷயங்களையும் வந்து அவரு ரொம்ப சாதாரணமா குறிப்பிட்ட பாடல்களும் இருக்கிறது. சில பாடல்கள் எல்லாம் வந்து உரையாசிரியர்களும் கற்று தேர்ந்தவர்களும் அது வியாக்கியானம் கொடுக்காம நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அந்த பாடல்கள் எல்லாம் படிச்சோம்னா நமக்கு அப்படியே தலை சுத்தும். ஏன்னா ஏதோ எண்களை வைத்து விளையாடுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு பாடலை இப்போது பார்ப்போம். அந்த பாடலுக்கு அர்த்தம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு நேயர்கள் முயற்சி செய்து பார்த்தீர்களானால் திருமழிசை ஆழ்வாரின் அந்த மொழி புலமை வந்து நமக்கு புரிய வரும். அப்படி இந்த பாட்டோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்வோம். ஆறுமாறும் ஆறுமாய் ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழுமாறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் ஊரோடு ஓசை ஆய ஐந்தும் ஆய ஆய மாயனே. இதுக்கு பொருள் கொள்வதற்கு வந்து வியாக்கியானம் கொடுத்தவர்கள் படித்தவர்களோட பொருளோடு படித்தமானால் புரியும். இதை புரிந்து கொள்ள சிறிது முயற்சி செய்துதான் பாருங்களேன். திருமழிசை ஆழ்வார் நமக்கு கொடுத்த அந்த நான்முகன் திருவந்தாதியும் திருச்சந்த விருத்தமும் வந்து ஒரு பொக்கிஷம்னு கூட சொல்லலாம். இதை நாமும் கற்று நம் அடுத்த தலைமுறையினருக்கும் இதை கற்றுக் கொடுத்து எப்படி வழி வழியாக நம் முன்னோர்கள் வாய் வழியாகவும் பின் அதை நாதமுனிகளுக்கு அப்புறம் வந்து அதை நூல் வடிவிலையும் பலாயிர வருடங்களாக நமக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார்களோ அதை நாமளும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை வந்து நமக்கு உண்டு. இதை படித்து நாமும் உய்வோமாக, எம்பெருமான் அருள் பெற்று நல்லபடியாக வாழ்வோமாக என்று கூறி திருமழிசைபிரான் திருவடியிலே சரணம் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.